இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்க குறிப்புகள். நட்சத்திரம் பூசம் மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி மூன்று வரை. அடுத்து ஆயில்யம். திதி வளர்பிறை சப்தமி காலை ஏழு பத்தொன்பது வரை. அடுத்து அஷ்டமி. யோகம் கண்டம் கரணம் வனசை காலை ஏழு பத்தொன்பது வரை. அடுத்து பத்திரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை. சுப நேரங்கள் ஏழரைலேருந்து எட்டரை, பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மூன்றையிலிருந்து நாலரை. தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். இன்று அக்னி நட்சத்திரம் தொடங்குகிறது.